ஒரு சிற்பாசாரிக்கு வந்து காளியம்மன்ற பக்தி விசுவாசம் எல்லாரையும் விட கூட இருக்கும். ஒரு சிற்பம் செய்ய குறைஞ்ச ஆயிரத்தி சொச்சு தரம் ஆச்சிதாய ஆச்சிதாய என்று கும்பிட்டு தான் நாங்கள் அதை உருவாக்குவோம். யுத்த காலம் ரெண்டு பக்கம் நேவி போல், அந்த நேவி ஸ்ரீலங்கன் நேவி எல்லாத்தையும் தாண்டி இந்த ஆலயத்தை வந்து சேர்ந்தோம். எங்களோட பனை ஆஸ்பத்திரி இருக்குது. இதில் ஒரு தேங்காய் உடைஞ்சு கப்புறம் கொளுத்திட்டு போவோம், அங்கே குழந்தை கிடைக்கும். வெட்டுப்பட்ட ஒவ்வொரு இடத்துலையும் நாகத்தின் இந்த வடிவம் இருக்கும். இப்படி இப்படி இதில் சங்கு சக்கரம். இந்த அன்னதான நிகழ்வு பூசை நிகழ்வுகளில் பாத்திரங்கள் கழுவி துப்புராக்கிற பணிகளை செய்த பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைகள் அத்தனையும் வந்து
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.
நேர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு தீப தரிசனம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு வாரமும் எங்களுடைய இந்த தீப தரிசனம் நிகழ்ச்சியின் வாயிலாக ஒவ்வொரு ஆலயத்திற்கு உங்களை அழைத்து வரக்கூடிய நாங்கள் இன்றைய தினமும் யாழ்ப்பாணம் வேலணை பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற வேலணை காளிகா பரமேஸ்வரி அம்பாளினுடைய சன்னிதானத்திற்கு தான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம். இந்த ஆலயத்தினுடைய தலவரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பிக்க இருக்கின்றோம். எனவே தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள்.
இந்து சமுத்திரத்தின் முத்து என போற்றப்பட்டதும் திருமூலரினால் சிவபூமி என அழைக்கப்பட்டதுமான ஈழமணி திருநாட்டில் யாழ்ப்பாணம் என்னும் நகரில் வேலணை என்னும் அழகிய ஊர் அமைந்து காணப்படுகின்றது. கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்ற ஔவையாரின் கூற்றிற்கிணங்க இவ்வூர் மக்கள் தன்னுடைய தமக்கான வழிபாட்டிடங்களாக பலவற்றை அமைத்திருக்கின்றனர். அவற்றில் ஒன்றுதான் வேலணை விளாப்புலம் அருள்மிகு காளிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயமாகும்.
இந்த காளிகா பரமேஸ்வரி அம்பாளினுடைய சன்னிதானமானது எவ்வாறு தோற்றம் பெற்றது என்ற வரலாற்றை பார்ப்போமாக இருந்தால், இன்றைக்கு இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஒரு சன்னிதானமாக இந்த ஆலயம் மிளிர்கின்றது. அதை தாண்டி இந்த ஆலயத்தை வந்து விஸ்வ பிரம்ம குல மக்கள் தான் இந்த ஆலயத்தை வந்து உருவாக்கி இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த பிரதேசத்தை அண்மித்து வாழ்கின்றவர்கள் அநேகமானவர்கள் இரும்பு தொழில் செய்கின்றவர்களாகவும் தச்சு வேலை செய்கின்றவர்களாகவும் அதை தாண்டி அந்த சிற்ப வேலைகள் செய்கின்றவர்களாகவும் தான் அவர்கள் இருக்கின்றார்கள். அப்ப அவர்கள் வந்து தங்களுடைய இந்த தொழிலை செய்வதற்கு முன்பு ஒவ்வொரு நாளும் வந்து காளியம்மனை தான் வழிபாடு செய்து இந்த தொழிலை செய்வார்கள். அப்ப அதனால தாங்கள் வந்து ஒவ்வொருவரும் இந்த தொழிலை செய்யக்குள்ள செய்யறதுக்கு முதல் காளியம்மனை வழிபட வேண்டும் என்று சொல்லி தங்களோட பிரதேசத்துல ஒரு காளியம்மன் வழிபாட்டை வந்து முன்னெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோட இந்த பகுதியில இந்த காளியம்மனை பிரதிஷ்டை செய்து வழிபாடுகளை நிகழ்த்தி கொண்டு வருகின்றார்கள். இந்த ஆலயம்தான் யாழ்ப்பாணம் வேலணை காளிகா பரமேஸ்வரி அம்பாளினுடைய சன்னிதானமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
இன்றைக்கு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பழமை பெற்று திகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த அம்பாளினுடைய திருத்தலமானது காளியம்மனை குலதெய்வமாகவும் விஸ்வபிரம்மாவை குலகுருவாகவும் கொண்டு வாழும் விஸ்வபிரம்ம குல மக்கள் இவ்வாலயத்தை உருவாக்கியதாக சொல்லப்படுகிறது. அதாவது இவர்கள் தச்சு வேலை, இரும்பு வேலை, சிற்ப வேலை, வண்டில் கலப்பை வேலைகள் மற்றும் ஆலய நிர்மாணிப்பு பணிகள் என படைப்பு தொழிலை நுண்ணாற்றலுடன் செய்து வந்தார்கள். இப்படியாக இருக்கையில் எந்த ஒரு ஆலயமாயினும் நிர்மாண பணிகளாயினும் ஆரம்பிப்பதற்கு முன்பு காளிகாதேவி வழிபாடு செய்த பின்னரே ஆசாரியார்கள் தொடங்க வேண்டும் என்பதை சைவாகமங்கள் கூறி நிற்கின்றன. இதன் பிரகாரம் இவர்களுக்கும் தங்களுடைய தொழிலை ஆரம்பிப்பதற்கு முன்னர் காளியம்மாவை வணங்கி ஆரம்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தங்களுடைய பகுதியில் ஒரு காளியம்மனை பிரதிஷ்டை செய்து சிறிய குடில் ஒன்றை அமைத்து பூஜை வழிபாடுகளை செய்து வந்தார்கள். இந்த ஆலயம்தான் வேலணை விளாப்புலம் அருள்மிகு காளிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
இது எங்களுடைய வேலணை விளாப்புலம் அருள்மிகு காளிகா பரமேஸ்வரி அம்பாள் தேவஸ்தானமாகும். இந்த கோயில் வந்து ஆரம்பத்தில் ஒரு சிறு குடிலுக்குள்ள ஒரு சின்ன ஒரு விக்கிரகம், வெண்கல விக்கிரகத்தோட இந்த ஆலயம் உருவாக்கப்பட்டு, பின்னர் வந்து ஓலை குடிலுக்கு இருந்து அதுக்கெல்லாம் திரு திருவம்பா பூசை, சரஸ்வதி பூசை போன்ற சில சக்தி வழிபாட்டுக்குரிய ரெண்டு மூணு பூசை மாத்திரம் நடக்கும் ஒரு குடில் கோயில். அந்த நவர நவ நவக்கிரக கோயில் உள்ள இடத்துல அது இருந்து, அதிலிருந்து அந்த கோயிலுக்கு இப்போ நாங்கள் எல்லாம் சிறுவர்கள், இப்போ அஞ்சு வயதுக்கும் ஏழு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் இப்போ எல்லாரும் வந்து புலம்பெயர் நல்ல நிலையில இருக்கணும். இப்போ நாங்கள் வந்து அப்போ பொங்குவது வந்து இந்த ஒரு சிறிய பானைக்குள்ளான், சிறிய பானை ஒரு ஒரு சுண்டு அரிசி என்று சொல்வது, கிட்டத்தட்ட அது கால் கிலோ கொஞ்சம் கூட. அதில் இருபத்தெட்டு பேருக்கு அந்த சோத்துருண்டையை உருட்டி உருட்டி ஒவ்வொரு பேருக்கும் கொடுக்கணும் அந்த விழா செய்கிற ஒரு ஐயா. அது காலப்போக்கில் எங்களுக்கு அது மனதில் இந்த கோயில் பரிமாணத்தில் ஒரு தளமாக இருந்தது. பின்ன பிற்காலத்தில் வந்து இப்போ நாங்கள் இதில் உள்ள அத்தனை இந்த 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 கோயில் இந்தியா சைட் உள்ள மக்கள் தான் ஆரம்ப பூர்வீகமாக ஆசாரி தொழில் செய்பவர்கள், தச்சு வேலை, கொல் வேலை. அவர்கள் வந்து குலதெய்வ வழிபாடாக எங்களை இந்து சமய முறைப்படி காளியம்மன் குலதெய்வம் வரையறுக்கப்பட்டு அவாந்த வழிபாட்டோடு இணைந்த ஒரு சமூகமாக இருந்து அப்படியே கல்வி வளர்ச்சி வந்தோன்னே ஆலயம் பற்றிய ஒரு பார்வை திரும்ப வந்து நான் வந்து சிற்ப தொழிலில் சிற்ப தொழிலில் வந்து ஈடுபட்டு அதில் ஒரு உச்ச நிலையை பெறுற ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. உதாரணமாக நான் நாமாள் கோயில் கதவு சிற்பங்கள், அது இந்த தேரின் கதவுகள் உருவாக்கம், இப்படி அடுத்த இந்த தேர்முட்டி, தீர்த்தக்கேணி, இந்த ஆலய கட்டுமானங்கள், சிற்ப வேலைகள் எல்லாம் எனது அபிராமி சிற்பாலயத்துக்கூடாகவே செய்யப்பட்டது இந்த கிராமத்தில் இருந்து. அந்த வகையில் எனக்கு வந்து ஒரு சிற்பாசாரிக்கு வந்து காளியம்மன்ற பக்தி விசுவாசம் எல்லாரையும் விட கூட இருக்கும். ஏன்னா அவர் சிற்பங்களை உருவாக்க பிரதியானம் முகத்தை செய்ய மூக்கு மூக்கு வாய் கண் அதன் ஞானத்தன்மை, கலைத்தன்மை, அருள்தன்மை இதெல்லாம் அமைகிறதுக்காண்டி ஒரு சிற்பம் செய்ய குறைஞ்ச ஆயிரத்தி சொச்சித்திரம் ஆச்சிதாய ஆச்சிதாயன்னு கும்பிட்டு தான் நாங்கள் அதை உருவாக்குறோம். அப்போ அந்த இந்த தாக்கம் பிற்காலத்தில் பொருளாதாரத்திலே நான் ஒரு நல்ல நிலையில் வரைக்க ஆலயத்தை அமைக்க வேணும் என்ற எண்ணத்தின் விளைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த ஆலயத்தின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டு அக்காலகட்டத்தில் நான் கணித விஞ்ஞானத்துறை பட்டதாரி ஆசிரியராக கண்டியிலிருந்து டிரான்ஸ்ஃபரில் வந்து ஆலயத்தின் பொறுப்பை ஏற்று எண்பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை செய்த திருப்பணிகள் தான் இப்போ இதில் பார்க்குற இந்த பெரிய கோயில் அமைப்பு. ஒரு குடில் கோயிலாக இருந்த இந்த ஆலயம் பின்னர் பெரிய தேவஸ்தானமாக உருவாகிறது.
இந்த காளிகா பரமேஸ்வரி அம்பாளினுடைய சன்னிதானத்திலேயே தினமும் மூன்று கால பூஜை வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. வாரந்தோறும் ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல வந்து விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெறுகிறது. அதை தாண்டி இந்த ஆலயத்தினுடைய திருவிழா காலத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னா ஆடி மாதம் வருகின்ற மக நட்சத்திரத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு பன்னிரண்டு தினங்கள் திருவிழாக்கள் இங்கு வெகு விமர்சையாக அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதை தாண்டி இந்த அம்பாள் அம்பாளுக்கு மிக உகந்த நாள் வந்து ஆடிப்பூரம், வைகாசி விசாக பொங்கல், ஆடி செவ்வாய், குறிப்பாக சொல்ல போனால் அம்பாளுக்கு உகந்த அனைத்து விசேஷ தினங்களுமே இங்கு சிறப்பான முறையிலே அனுஷ்டிக்கப்படுகிறது.
புகழ்பெற்று விளங்கும் இந்த அம்பாள் ஆலயத்திலே தினமும் மூன்று கால பூஜை வழிபாடுகள் சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆலயத்தின் மகோற்சவ திருவிழாவானது ஆடி மாதம் வருகின்ற மக நட்சத்திரத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு பன்னிரண்டு தினங்கள் திருவிழா வெகு விமர்சையாக அனுஷ்டிக்கப்படுகிறது. அதைவிட இந்த அம்பாளினுடைய திருத்தலத்திலே வைகாசி விசாக பொங்கல் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும். மேலும் அம்பாளுக்கு உகந்த நாளான ஆடிப்பூர தினத்தன்றும் இங்கு விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெறுகிறது. அது மாத்திரமில்லாமல் சிவன் ராத்திரி, நவராத்திரி, கேதாரகௌரி விரதம், பிள்ளையார் கதை, ஆடிப்பூரம், வரலட்சுமி விரதம், தைப்பூசம், தைப்பொங்கல், சித்திரை வருட பிறப்பு என்பனவும் இங்கு முறையாக அனுஷ்டிக்கப்படுகிறது.
இதில் வந்து சரஸ்வதி பூசை, நவராத்திரி பூசை, திருவம்பா, அடுத்தது மாசி மகம், பங்குனி உத்திரம், அது தவிர ஆனி உத்திரம், வைகாசி விசாக பொங்கல் என்பன புகழ்பெற்ற நிகழ்வுகள். மேலதிகமாக இந்த ஆலயத்தில் வந்து மாதம் ரெண்டு நவதிரவி அபிஷேகம் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு நடப்பது போல் நடக்கிறது. பருவகாலம், பருவ நாள், அடுத்தது பூர நட்சத்திர நாள், இந்த ரெண்டு நாளிலும் நவதிரவி அபிஷேகங்கள் நடைபெறுகிறது. அத்துடன் ஐப்பசி வெள்ளி சிறப்பு அபிஷேகங்களும் அன்னாபிஷேகம் சிவனுக்குரிய ஒரு ஒரே ஒரு நிகழ்வாக ஆலயத்தில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மேலும் வந்து திருவம்பா காலத்தில் சிவனுக்குரிய பூசைகள் சிறப்பாக நடக்கின்றது. அத்துடன் வந்து ஆலயத்தில் வந்து சகல மக்களும் சகல மக்களும் வந்து சந்தோஷமாக ஒற்றுமையாக நின்று தரிசித்து செல்லும் ஒரு திருத்தலமாக இது திகழ்கிறது. அடுத்தது இதில் வந்து பிரதேச பாகுபாடு, இனப்பாகுபாடு, சமூக பாகுபாடு அற்ற நிர்வாகத்தில் பிரதிநிதித்துவம் இல்லாமலே நிர்வாகத்தின் உரித்துடைய ஒரு உணர்வோட இந்த மக்கள் இந்த ஆலயத்தில் தரிசித்து செல்வது பெரிய ஒரு சிறப்பாகும். இது வந்து ஒரு முன்மாதிரியான ஒரு நிர்வாக கட்டமைப்பு. இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருஷம் ஆலயத்தை உருவாக்கி கட்டமைப்புகள், திருவிழாக்கள் எல்லாத்தையும் வரையறுத்து செய்விச்சு பழக்கி இப்போ புதிய நிர்வாகத்துடன் கொடுத்துருக்குறேன். இப்போ புதிய நிர்வாகம் வந்து அவங்க வயசில் சுற்றுவர உள்ள ஆலயத்தின் சுத்தவர உள்ள தேவையான கட்டிடங்கள் எல்லாம் கொங்கிரீட் போட்டு கட்டமைச்சு கொண்டு இருக்கணும். அந்த வேலையை நான் விட்டடத்துலேருந்து செய்யணும். இப்போ கிட்டத்தட்ட மூன்று வருஷ இடைவெளியில் தேர், தேர்முட்டி, தீர்த்தக்கணி, தீர்த்த மாடம், தீர்த்த தடாகம், அடுத்த கொடிமரம், ரெண்டாவது மூலஸ்தான ராசோபுரம், அந்த உலகம் வந்து நிறைவு செய்த அதே வேகத்தில் எங்களுடைய புதிய ப பரிபாலன சபையும் அதே வேகத்தில் இந்த திருப்பணிகளை செய்து கொண்டிருக்கிற உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. ஏனென்றால் இந்த கிட்டத்தட்ட அந்த ஆலயத்தின் கிழக்கு வீதி, மேற்கு வீதி இப்பொழுது வந்து தேவையான அறைகள் வந்து கொங்கிரீட்டிடப்பட்டு அந்த திருவிழா காலத்துக்கு முதல் இந்த புதிய பரிபாலன சபை அதை நிறைவு செய்து கொண்டிருக்கிறது. அதை விட வரவேற்கத்தக்க ஒரு விஷயம், என்னால் செய்ய இயலாத ஒரு விஷயம், ஏனென்றால் நான் தனியாளாக தான் அது அந்த காலம் அவ்வளவும் பணியாற்றியிருந்தேன். அப்போ இந்த காலத்தில் இளைஞர்கள், ஊரை சேர்ந்த எமது உறவுகள் ஒன்றிணைஞ்ச ஒரு நிர்வாக கட்டமைப்பு தான் இங்கே இருக்குது. இப்போ அவையில் வந்து நான் செய்யாத ஒரு விஷயம், அதாவது எனக்கு இந்த அறநிற அறநெறி பாடசாலை சரியான விருப்பம். அதை வந்து அந்த நிர்வாகத்தினர் செய்து ஒரு பதினஞ்சு பேரோட துவங்கினால் இன்றைக்கு முப்பது முப்பத்தஞ்சு சிறுவர்கள், எல்லா சமூகத்தை சேர்ந்த சிறுவர்களும் வாரத்தில் இரு நாட்கள் அறநெறி பாடசாலை நடந்து வருஷத்தில் ஒருக்கா ஒரு கலை விழா ஒன்று செய்கிறார்கள். க கலை விழா ஒன்று செய்து அந்த பிள்ளைகளுக்கு பரிசில் வழங்கி அந்த கலை பயிற்சிகள், அடுத்தது தேவார பாராயண மனன போட்டிகள், இப்போ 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 மெல்ல மெல்ல தமிழ் கணித ஆரம்ப அறிவு பயிற்சிகளையும் கொடுத்து கொண்டு இருக்கிறார். அப்போ அது ஒரு பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கு வந்து இல்லை புலம்பெயர் மக்கள் என்ற எண்பது வீத பங்களிப்பிலான் இப்போ இந்த கோயிலே உருவானது. கோயில் ஓடிக்கொண்டிருக்கு. இப்போ அறநெறி பாடசாலைக்கும் அவர்கள் என்ற ஊக்கம், ஏனென்றால் இந்த சின்ன பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு உண்ண கொடுத்தா தான் அதுகள் தொடர்ந்து வருகை வந்து சரியாக ஒழுக்கமாக இருக்கும். இப்போ கல்விக்கு வந்து வர ஒழுங்கு முக்கியம். இப்போ அந்த வர ஒழுங்கை பேணுறதுக்கு இந்த பரிபாலன சபையின் அறநெறி பாடசாலைக்கு பொறுப்பாக இருப்பவர்கள் அந்த அந்த வளங்களை ஏதோ ஒரு வகையில் பிறந்த தினத்துக்காண்டி கொடுப்பார்கள், ஏதாவது ஒரு நினைவில் கொடுப்பார்கள். அதில் வந்து பிள்ளைகளுக்குரிய பிஸ்கெட்டுகள், சிறிய அந்த குளிர்பானங்கள், அந்த பால் வகைகள், அதை அதே நேரத்தில் அதுகளுக்கு ஒரு சத்துணவு திட்டம் மாதிரியும் சொல்லலாம். அதில் வந்து அறுபது விதமான பிள்ளைகள் நடத்துகிற குடும்பத்துக்கு கீழே உள்ள மட்டத்தில் இருக்கிற பிள்ளைகள், அதுகளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆர்வத்தோடு அது போய் கொண்டிருக்கு. இந்த பெரிய இனி அதை கண்டு ஒரு கட்டட அமைப்பை உருவாக்குற பணியாகவே தயாரிச்சிருக்கிற போலே இருக்குது, ஏன்னா தெரிய இல்லை. அது அப்படியே அம்மாளின் பேரில் அது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. இவ்வாறு இந்த ஆலயத்தின் திருவிழா காலங்கள் வந்து அதுவும் ஒரு மகோத்சவங்கள் இனியில சிறப்பாக நடக்கும். சுற்றவர உள்ள சமூக மக்கள், அடுத்தது அரசு நிறுவனங்கள் எல்லாம் வந்து அன்னதானம் பங்கு பெற்றுகின்ற ஒரு நல்ல ஒரு அற்புதமான காலம் அந்த திருவிழா காலம்.
இங்கே வீற்றிருக்கின்ற அம்பாள் பல சிறப்புகளை செய்கின்ற, அற்புதங்களை செய்கின்ற அம்பாளாக மிளிர்ந்து கொண்டிருக்கின்றாள். என்று சொல்லி சொன்னா இந்த பகுதியிலே இருக்கின்ற ஆசிரியர்கள், அதாவது இந்த பிரதேசத்து வாழ் ஆசிரியர்களாக இருக்கட்டும், இல்லை என்று சொல்லி சொன்னால் வெளி மாவட்டங்களில் இருந்து கற்பிக்க வருகின்ற ஆசிரியர்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த அம்பாளினுடைய சன்னிதானத்திற்கு தினமும் வருவார்கள். பாடசாலை செல்வதற்கு முன்னர் அம்பாளை வந்து வழிபாடு ஆற்றித்தான் பின்பு தங்களுடைய இந்த படிப்பிக்கிற தொழிலுக்கு செல்வார்கள். அப்ப இது இந்த அம்பாளினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அதை தாண்டி குழந்தை செல்வம் பெறுவதற்காக பிரசவத்திற்கு வைத்தியசாலைக்கு செல்வார்கள். வைத்தியசாலைக்கு செல்வதற்கு முன்பாக அம்பாளை நாடி வந்து அம்பாளினுடைய சன்னிதானத்திலே தேங்காய் உடைத்துத்தான் ஒவ்வொருவரும், இந்த பகுதியிலே இருக்கிற ஒவ்வொருவரும் பிரசவத்திற்கு செல்வார்கள். அப்ப இதனால வந்து அம்பாளினுடைய ஆசியோடு அந்த குழந்தை பிறப்பதும் இந்த ஆலயத்தினுடைய இங்கே வீட்டிருக்கின்ற அம்பாளினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. மேலும் இந்த பகுதியிலே இருக்கின்ற ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும் அகிலம் போற்றும் கலைத்துவம் மிக்க ஆசிரியர்களாக மிளிர்கின்றமையும் இங்கே வீட்டிருக்கின்ற அம்பாளினுடைய சக்தியினால் நடைபெறுவதும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது.
அன்னையினுடைய இந்த தேவஸ்தானமானது பல சிறப்புகள் பொருந்திய தேவஸ்தானமாக அமைந்து காணப்படுகிறது. வேலணை ஆசிரியர்களும் தமது பூர்வீகர்களின் வழியில் தமது இரத்தத்தில் உறைந்து கலந்த உணர்வாக காளியம்மனை வழிபடுகின்றார்கள். இங்கு பிறந்த ஒவ்வொருவரும் பிரசவத்திற்கு வைத்தியசாலைக்கு செல்வதற்கு முன்பு அம்பாளை நாடி வந்து தேங்காய் உடைத்து வழிபட்டு செல்வார்கள். இதனால் எந்தவித தடையுமின்றி அம்பாளினுடைய அருளாட்சியோடு குழந்தைகள் பிறக்கின்றார்கள். மேலும் அகிலம் போற்றும் கலைப்படைப்பாற்றல் மிக்க ஆசிரியர்களாக இவ்வூர் மக்கள் திகழ்வதும் இங்கே எழுந்தருளியிருக்கின்ற அம்பாளினுடைய சிறப்பினை எடுத்து எம்புகிறது.
இதில் வந்து பல அற்புதமான நிகழ்வுகளை நான் சந்திச்சிருக்கிறேன். முதலாவது அற்புதம், அம்பாளை இந்தியாவிலிருந்து சாதாரண ஒரு சின்ன பிளாஸ்டிக் போட்டில் ஆறு ஹார்ஸ் பவர் மோட்டார் பூட்டி அந்த மோட்டார் பூட்டிய அந்த போட்டில் தான் விக்கிரகம் நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. அந்த அம்பாளின் உயரம் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது அங்குலம், பீடமும் சேர்த்து அது ஒரு முழு பொம்பளை என்ற உயரம். அதை ஒரு போட்டில் வந்து கன் போட், அங்காலம் இஞ்சாலும் யுத்த காலம், ரெண்டு பக்கம் நேவி போட், அந்த நேவி ஸ்ரீலங்கன் நேவி எல்லாத்தையும் தாண்டி இந்த ஆலயத்தை வந்து சேர்ந்தது அம்மாளாச்சி. அதன் வரலாறு ஒரு அதை என்ன அது கடலிலெல்லாம் நடுக்கடலெல்லாம் கப்பல் ரெண்டு தரம் வள்ளம் தாண்டு தண்ணி நிறைஞ்சி தப்பி தான் இங்கே வந்து சேர்ந்தது. அதெல்லாம் அது அவருடைய பெரிய ஒரு அற்புதம். மூன்றாவது வந்து இந்த கொடிமரம் வச்ச காலம் பொற்காலம் ரெண்டாயிரத்தி பதினெட்டா பத்தொன்பதாம் ஆண்டு பதினெட்டாம் ஆண்டு இந்த கொடிமரம் வன்னி காட்டிலிருந்து தரைக்க போனால் அங்கே சுத்தவர நாகங்கள், பல வகையான நாகங்கள் அந்த மரத்தை சுற்றி இருந்தன. பிறகு வந்து ஆட்சி தியானித்து போட்டு நாங்கள் அந்த கற்பூரத்தை கொளுத்திய பொழுது அவை கலந்து சென்றதன் பின்னர் ஒரு ஐந்து நிமிடத்துக்குள் தரைச்சு கீழே பற்றி நாங்கள் அந்த மரத்தை அண்டு மாலையே கொண்டு வரக்கூடியதாக இருந்து இந்த ஆலயத்தை வந்து சேர்ந்தது.
சேர்ந்தால் அந்த மரத்தின் ஒவ்வொரு பகுதி வெட்டுப்பட்ட ஒவ்வொரு இடத்துலேயும் நாகத்தின் இந்த வடிவம் இருக்கும். இப்படி இப்படி இதில் சங்கு சக்கரம், இந்த இது வைர சிராயில மற்ற வெள்ளையாக காட்டும். இது குறுக்க தரைச்சடத்தில் பெரிய நாகம், கொப்பு தரைச்சடத்தில் சிறிய நாகம், குட்டி குட்டி நாகமாக அப்படியே இந்த ஆலயத்தில் எல்லாரும் வந்து தரிசித்து சென்றவர்கள். அத்துடன் வந்து இங்கே வந்து இந்த ஆலயத்தில் ஒரு பெரிய விஷயம், இதில் அன்னதான நிகழ்வு, பூசை நிகழ்வுகளில் பாத்திரங்கள் கழுவி துப்புராக்கிற பணிகளை செய்த பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைகள் அத்தனையும் வந்து தங்களோட குடும்ப வல்லமைக்கு அப்பாற்பட்டு அற்புதமான முறையில் இந்த வாழ்க்கையில எல்லாம் அமைஞ்சு வெளிநாடாது என்று சிறப்பு நிலையெல்லாம் பெற்றிருக்கு. இப்போ நான் சொல்கிறது திருப்பணி செய்யாட்டி நீங்கள் ஆட்சி இந்த பூசைக்குரிய பாத்திரங்கள் இந்த துப்புராக்குறது அதில் செய்தாலே அவாக்கு அது பேரானந்தமாக இருக்கும், பேரருள் புரிவீங்கன்னு சொல்லி அப்படியான நிலையில் இந்த ஆலயம் வந்து ஒவ்வொருத்தரும் வேண்டுவார் மனமறிஞ்சு வரத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறார். அதால் இப்போ பல சமூக கோயிலாக இந்த மாறிட்டு. இந்த ஆலயத்தின் சிறப்பம்சங்கள் என்னென்றால், நான் முதல் முதல் இந்த சிற்ப வேலை துவங்கி பழகினது இந்த கட்டடத்தில் தான். இந்த அம்மன் தான் முதல் செய்தது. பின்னர் நான் இந்தியா போய் வந்து அம்பாளை கொண்டு வரைக்க அங்கே மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போன இடத்துல பார்த்த அந்த சிற்பக்கலை வடிவத்துக்கு நீங்கள் முன்னூறு பார்க்குற தேர்முட்டி, தீர்த்தக்கணி, தீர்த்த மாட கோவில், தீர்த்த தடாக கோவில் ரெண்டதில் வந்து நான் அதை நுண்ணிய வேலைப்பாடாக செய்யக்கூடிய இருந்தது. அது வந்து எந்த பரிணாம சிற்ப வளர்ச்சி அது இந்த ஆலயத்தில் எனக்கு கிடைச்சது. அப்போ இதில் பெற்ற அந்த பேரருளை வச்சு நான் பதினெட்டு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்திருக்கிறேன். அதால் வந்து எனக்கு பெரிய கஷ்டங்கள் அந்த துன்பம் என்றதும் கிடையாது. அதே மாதிரி பிள்ளைகளையும் வந்து நல்ல நிலையில் எல்லாம் பொறியியலாளர், மருத்துவர் என்று நல்ல நிலையில் உருவாக்கியிருக்கிறார். அவாவோட நின்று அவாவை கால் வச்சு நிற்கின்றால் இது வந்து எல்லாருக்கும் இது கிடைக்கும், எல்லாரும் பெறலாம். இந்த பேரருள் வந்து அவ தெய்வத்தில் வஞ்சகம் இருக்காது. அந்த ஒரு குழந்தை கிடைக்கிறன்னா கூட அவர்கள் வந்து அந்த குழந்தை நிலைப்பருவில் உள்ள அந்த தாய் இந்த அந்த நடந்து நடந்து இதுக்குள்ளால போயிருக்க அதில் எங்களோட பனை ஆஸ்பத்திரி இருக்குது. இதில் ஒரு தேங்காய் உடைச்சி கப்புறம் கொளுத்திட்டு போவோம், அங்கே குழந்தை கிடைக்கும். அக்காலகட்டத்தில் வந்து பல தசாப்தங்களாக இந்த பிள்ளை பருவால் யாரும் வந்து இயலாதண்டு ஆப்ரேஷன் பண்ணின நிலை இல்லாத நிலையில் சமூகம் வந்து நோயற்ற ஒரு கேட்டகரியில் வந்து வளர்ந்துண்டு வரைக்க இனி தொழில் சிறப்புகள் தொழில் சிறப்புகள்னு சொல்லிக்க இதில் வந்து பல தரப்பட்ட தொழில் வல்லுநர்கள்லாம் உருவாகியிருக்கிறார்கள். ஆரம்ப காலத்தில் இதில் இந்த பிரதேசத்தில் முதலாவது விஞ்ஞான பட்டதாரியாக நான் தெரிவு செய்யப்பட்டிருந்தேன். அது வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷங்களுக்கு முப்பத்தெட்டு வருஷங்களுக்கு முன்னர். இப்போ வந்து ஆட்சியின் பேரருளால் இந்த கோயிலின் அந்த ச அங்கே அந்த சைட்டாக வந்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பொறியியலாளர் ஒரு முப்பது குடும்பத்துக்குள்ள இருபத்தெட்டு பொறியியலாளர், நாற்பது டாக்டர்ஸ், அடுத்த அந்த மற்ற கிராஜுவேட்ஸ் எல்லாம்.
வேலணை பிரதேசத்திலே அழியாத ஒரு பெரும்பொக்கிசமாக அருளாட்சி நடாத்திக் கொண்டிருக்கும் இந்த அம்பிகையினுடைய திருத்தலத்திற்கு பல பாகங்களில் இருந்தும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். வருகை தந்து அம்பாளை தரிசித்துச் செல்வதையும் இங்கு அவதானிக்க முடிகின்றது.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் வேலணை பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற காளிகா பரமேஸ்வரி அம்பாளினுடைய சன்னிதானத்தை பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்துல வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தான் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருந்தது. ஆனால் இப்பொழுது உட்கட்டமைப்பு வசதிகள் வந்து தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதையும் நீங்கள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பார்த்திருப்பீர்கள். அதை தாண்டி இந்த ஆலயத்தினுடைய வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பித்திருந்தோம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு தீபதர்சனம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் நோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேர்களே.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.